நான் டாக்டர் வேலுராஜ், தாகூர் கலைக்கல்லூரியுடைய பிஎம் உஷா மத்திய அரசாங்கத்தினுடைய ஸ்கீமினுடைய நோடல் ஆஃபீஸராக நான் இருந்துகிட்ருக்கேன். இந்த ஸ்கீமினுடைய அடிப்படையில் எங்கள் கல்லூரி கிட்டத்தட்ட ஒரு பதினாறு ப வகையான பயிற்சிகள் கொடுக்கறதுக்கு நாங்கள் ஆயத்தமாகியிருக்கோம். இதன் அடிப்படையில் தான் இந்த மாணவர்கள் இன்றைய நாளில் இந்த லேப்டாப் அண்டு மொபைல் ஃபோன் இந்த ரெண்டுலேயும் ரிப்பேர் எப்படி செய்வது அப்படின்றத கற்றுக்கிறதுக்காக இன்றைக்கி நாங்கள் ஒரு தொடர்ந்து பதினைந்து நாட்கள், அதாவது மூன்று மணி நேரம் ஒரு நாளைக்குன்ற அடிப்படையில் நாற்பத்தி ஐந்து மணி நேரம் அவர்களுக்கு இந்த பயிற்சியினை வழங்குகிறோம். எங்களுடைய கல்லூரி மாணவர்கள் படித்து அவர்கள் வேலைக்கு சென்றாலும் கூட அடிஷனலாக தங்களுடைய ஒரு ஸ்கில் இருக்கும்போது அந்த ஸ்கில்லை அடிப்படையாக வச்சுட்டு அவர்கள் நாளைக்கு ஒரு ஊதியம் பெறுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும் என்ற காரணத்தினால முக்கியமாக நம்மளுடைய வீடுகள்லேயே இந்த மாதிரி பிரச்ச லேப்டாப் அண்ட் கம்ப்யூட்டரில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நாமளே முயற்சி பண்ணிக்க முடியும். அதே சமயத்தில் மாணவர்களிடத்தில் ஒரு அதிகப்படியான ஒரு ஸ்கில் இருக்கின்ற காரணம் இருக்கின்றப்போ அவர்கள் தங்களுடைய சுய வேலை வாய்ப்பை கூட உருவாக்கிக்க முடியும் அப்படின்ற ஒரு அடிப்படை நோக்கத்தோடையும் நாங்கள் இன்றைக்கி ஒரு pondicherry யில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தோட ஒரு டைஅப் பண்ணி அந்த நிறுவனத்தின் மூலமாக மாணவர்களுக்கு பயிற்சி கொடுக்குறோம். மாணவர்களுக்கு கல்வி மட்டும் போதாது, அதோடு சேர்ந்து ஒரு அடிப்படையான ஸ்கில் என்பதை, திறன் என்பதை கொடுக்கும்போது அவர்களுடைய எதிர்காலம் சிறப்பாக அமையும் என்ற அடிப்படையான காரணத்தோடு இந்த பயிற்சியை நாங்கள் வழங்கிட்டு வருகின்றோம்.